வரக்கூடிய டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலை திருவண்ணாமலையில பரணி தீபம் ஏத்துறாங்க. அதுவே மாலை 6 மணிக்கு மகாதீபம். அந்த மகாதீபத்தை பார்த்துட்டு தான் நம்ம வீட்டுல திருக்கார்த்திகை தீபம் ஏத்துறோம். அந்த நாள்ல தான் சிவபெருமான் பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் ஜோதி ஸ்வரூபமாக காட்சி கொடுத்தார். அவங்களுடைய அந்த ஆணவம்ங்கிற இருளை ஜோதியாக வந்து அந்த இருளை போக்கிய ஒளியாக காட்சி கொடுக்கிறார். அதே சிவபெருமானை அதே ஒளி ரூபமாக நம்ம இல்லத்திலையும் வழிபடுறோம். இந்த கார்த்திகை விளக்கீடை பற்றி, இந்த நாளினுடைய தாத்பரியத்தை பற்றி திருமூலர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. விளக்கை பிளந்து விளக்கினை ஏற்றி விளக்கினுக்குள்ளே விளக்கினை தூண்டி விளக்கில் விளக்கை விளக்கவல்லார்க்கு விளக்குடையான் கழல் மேவலுமாமே அப்படின்னு. என்ன அர்த்தம்? அகல் எண்ணெய் திரி சுடர் இப்படி பலவாறாக தோன்றக்கூடிய விளக்குங்கிறது ஒளியில் ஒன்றுபடுவது போல பலவாறாக தோன்றக்கூடிய இந்த பிரபஞ்சமும் ஜீவனும் பரம்பொருளான சிவத்தில் அடங்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உட்பொருளாக இருக்கு. எத்தனை தீபம் ஏத்தணும் அப்படின்னாக்கா 27 தீபங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தீபம் ஏத்துறது ஒரு வழக்கமா இருக்கு. இல்லைன்னா ஒரு 3 தீபங்கள் ஏத்துறாங்க. அந்த 3 தீபங்கள் எதற்காக? ஒன்று கடந்த காலத்திற்காக நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து, இன்னும் ஒன்று இந்த நிகழ்காலத்திற்காக நாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டு, இன்னொன்று எதிர்காலம் நம்மளுடைய சந்ததியினர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிச்சயமாக இந்த 3 தீபங்களாவது ஏத்தணும் அப்படின்னு சொல்றாங்க.
விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: தீபம் ஜோதி பரபிரம்மம் தீபம் சர்வ தமோபகம் தீபேன சாத்தியதே சர்வம் சந்தியா தீப நமோஸ்துதேங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரம் விளக்கினுடைய ஒளியை பரபிரம்மத்தோட தொடர்பு படுத்தி இருளை போக்கி அருளை தரச் சொல்லி வேண்டக்கூடிய ஒரு மந்திரம்.